சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
திருஞானம், விடிய விடிய துர்க்கையம்மன் கோயில்ல இருந்துட்டு இப்பதான் வந்தோம். வீட்டுக்கு போலான்னு போனேன். வித்யா குரல் கேட்டது, திரும்பி வந்துட்டேன்.
உங்களுக்கு கமலி மேல எந்த அக்கறையும் இல்லாம இருக்கலாம், ஆனா என்னால அப்படி இருக்க முடியாது. நான் உங்க 3 குழந்தைங்களையும் என் குழந்தைங்கள தான் பாக்குறேன். அவங்க 3 பேரும் நல்லா இருக்கணும்னு தான் தினம் தினம் சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்கேன். உங்களாலதான் மத்தவங்களுக்கு எந்த நல்லதும் செய்ய முடியாது. ஆனா செய்யற என்ன எதுக்கு தடுக்கிறீங்க?
கமலிய பெத்தவ இருந்தா கூட இந்த அளவுக்கு செஞ்சிருப்பாளான்னு தெரியாது. எப்பா, அவளை நீ பொண்டாட்டிய அடைஞ்சது 7 7 ஜென்மத்துக்கு நீ செஞ்ச புண்ணியம், புரிஞ்சுக்க.
என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம்ல.
சொல்லிட்டு போலாம். நல்ல காரியம் செய்ய போறப்போ நீ வேண்டான்னு தடுத்துட்டா என்ன செய்யறது? அதனாலதான் எல்லாத்தையும் முடிச்சிட்டு வந்து உன்கிட்ட சொல்லலாம்னு இருந்தோம். எம்மாடி, அங்க பிரதர்ஷனம் பண்ணதுனால நீ ரொம்ப களைச்சு போயிருப்ப, போய் ரெஸ்ட் எடுத்துக்கம்மா. நான் அப்புறம் வர்றேன். என்ன திருஞானா, வர்றப்பா. ம்.
பாட்டி சாட்சி சொன்னது போதுமா? இல்ல அந்த துர்கை அம்மனே வந்து சொன்னதா நம்புவீங்களா?
தேவி, இந்த சூட்கேஸ் எடுத்து உள்ளவை.
வா.
அம்மா,
ம்,
அங்க பிரதட்சணை பண்ணதுனால உடம்புல வலிக்குதாம்மா? நான் வேணா கை கால் அமுக்கி விட்டுமா?
வேணாண்டா, நீ கேட்டதே போதும், வலியெல்லாம் போயிடுச்சு.
சூர்யா, உன்னை பார்க்கறதுக்கு யாரோ வந்திருக்காங்க.
யாரு?
ஒரு ஸ்மார்ட்டான இளைஞர்.
என்ன பார்க்கவா?
ஆமா, நல்லா தெளிவா விசாரிச்சிட்டேன்.
நல்லா விசாரிச்சியா?
அவர் உன்னை தான் பார்க்க வந்திருக்கார். உன்னோட ராசி, நட்சத்திரம், ஜாதகம் எல்லாத்தையுமே சொல்றார். யாரடி அது? உன் லவ்வரா?
எஸ், லவ் தான்.
ஆஹா, கடைசியில் நீயும் லவ்ல விழுந்துட்டியா? ஏன் சூர்யா, இத்தனை நாளா ஒன்னா இருக்கோம், ஃப்ரெண்ட்லியா பழகுறோம், என்கிட்டயே மறைச்சிட்டியே.
நான் எதையும் மறைக்கல. என்னோட லவ் இப்ப வந்திருக்க பையன் மேல மட்டும் இல்ல, ஒவ்வொரு மனுஷங்க மேலயும் லவ், ஒவ்வொரு ஜீவராசி மேலயும் love. I love this world, I love this global. Okay?
அம்மா சாமி, உன்கிட்ட லவ் பத்தி பேசுனதே தப்பு தான். அந்த பையன் ரொம்ப நேரமா வெயிட் பண்றான், நீ போய் பாரு. ஏய் நில்லு, அட்லீஸ்ட் அவன் பேரையாச்சும் சொல்றியா?
எனக்கு எப்படி தெரியும்? ஏதோ உதவி கேட்டு வந்திருப்பான். சரி, நான் போய் விசாரிச்சுட்டு வந்து சொல்றேன்.
ம், அவர்தான்.
ஹாய் வினோத், நீங்களா? வாங்க வாங்க. What a surprise! என்ன கண்டாலே பிடிக்காதே உங்களுக்கு. எப்படி என்ன தேடி இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க?
ஜஸ்ட் உங்களை பார்த்து சில விஷயங்கள் பேசணும்னு தான் வந்தேன்.
பேசலாமே, சொல்லுங்க.
சாரி சூர்யா,
இது சாரி இல்ல, சுடிதார்.
உங்கள் கிண்டல் எனக்கு புரியுது. பட் நான் கேட்டது மன்னிப்பு.
மன்னிப்பா? எதுக்கு?
உங்களை நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டதுக்கு.
என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு எப்படி சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க?
நேற்று நான், அம்மா, அப்பா 3 பேரும் மாயாமாவை போய் பார்த்தோம். அவங்க உங்களை பற்றியும் உங்கள் கடந்த கால வாழ்க்கையை பற்றியும் சொன்னாங்க. அதை கேட்டு நான் ஆடி போயிட்டேன். நீங்கள் எவ்வளோ கஷ்டங்களை கடந்து வந்திருக்கீங்கன்னு மாயாமா சொன்னதுக்கு அப்புறமா தான் உங்களை பற்றி முழுசாக புரிஞ்சுக்க முடிஞ்சுது. Really you are great Surya. உங்களை போய் நான் தப்பாக பேசிட்டேனே. தப்பாக பேசுனது மட்டும் இல்லாமல் எவ்வளோ கேவலமாக பேசி அவமானப்படுத்திட்டேன். தயவு செஞ்சு நான் மன்னிச்சிருங்க சூர்யா, ப்ளீஸ்.
மன்னிக்கிற அளவுக்கு இப்ப என்ன நடந்துருச்சு வினோத்? நீங்க என்ன திட்டினதெல்லாம் நான் மனசுல வச்சுக்கவே இல்ல. நான் அதெல்லாம் அப்பவே மறந்துட்டேன். எப்படியோ இப்போவாவது என்ன புரிஞ்சுக்கிட்டீங்களே, அதுவே போதும்.
Thanks Surya. உங்களை பார்க்குற இந்த நிமிஷம் வரைக்கும் குற்ற உணர்வோட தவியாக தவிச்சுக்கிட்டு இருந்தேன். உங்கள் பேச்சை கேட்டதுக்கு அப்புறமா தான் மனசுக்கே நிம்மதியாக இருக்கு.
வீட்டில் உன்னை பார்க்காம அம்மா அப்பாவும் துடியா துடிச்சிட்டு இருக்காங்க. அம்மா ஏன் 2 நாளாக வீட்டு பக்கமே வரல? நான் பேசுனதை மனசில் வச்சுட்டு தான் வீட்டுக்கு வரலையா?
சிச்ச, நான் அதெல்லாம் மறந்துட்டேன்னு சொன்னேனே வினோத். 2 நாளா ஒரே வேலை, அதான் வர முடியல.
ஓகே, அப்போ நீங்கள் நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு வர்றீங்க. நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்தால் தான் நீங்கள் என்னை மன்னிச்சுக்கிட்டு தான் நினச்சிக்குவேன். அப்படி வரல நீங்கள் என்னை மன்னிக்கலன்னு அர்த்தம். வருவீங்களா?
கண்டிப்பா வரேன்.
சரி, நாளைக்கு வீட்டில் பார்க்கலாம். Okay, Bye.
Okay, bye. வணக்கம்ப்பா.
வணக்கம் வணக்கம். அடே டே டே வாம்மா சூர்யா, வா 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 வா. ஏம்மா 2 நாளாக நீ இந்த வீட்டு பக்கமே வராமல் வீடே வீடா இல்லை தெரியுமா? ஆமாம், ஏன் திடீர்னு வீட்டு பக்கம் வரதை 2 நாளாக நிறுத்திட்ட? எங்கள் பேரில் ஏதாவது கோவமா?
செச்ச, Tamil எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை கோவம். எனக்கு என்னப்பா உங்க மேல கோவம்? கொஞ்ச நாளா ரத்த தான முகாம் கண் தான முகாம்னு பிஸியா இருந்துட்டேன், அதான் வர முடியல.
<laughs> தமிழுக்கு அமுதென்று பேருன்னு பாரதிதாசன் பாடினாரு. அதுக்கு என்ன அர்த்தம்னு நீ பேசும்போது தான் எனக்கே புரியுது. நான் கூட நேற்று வினோத் பேசின பேச்சை கேட்டு வருத்தப்பட்டு வராமல் இருந்துட்டியோன்னு தான் நினச்சேன். நாங்கள் மாயம்மாவை போய் பார்த்தோம். உனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளையும் வேதனைகளையும் பற்றி எடுத்து சொன்னாங்க. ச்சே, இந்த சின்ன வயசில் உனக்கு இவ்வளோ பிரச்சனைகளா? அதை கேட்டு என் மனசு ரொம்ப கனத்து போச்சுமா.
இவர் ஆம்பளை கனத்த மனசோட இருந்துட்டாரு. எனக்கு கண்ணெல்லாம் கலங்கி போச்சு சூர்யா. உன் மனசுல இவ்வளவு வலியை சுமந்துக்கிட்டு எப்படிம்மா உன்னால வெளியில கலகலன்னு இருக்க முடியுது?
Aunty, it's so simple. நாம பிரச்சனைகளை நினைச்சு கவலைப்படுறது மூலமா அந்த பிரச்சனைகளை தீர்த்திட முடியுமா? முடியாதுல்ல. அப்ப கவலைப்பட்டு என்ன பிரயோஜனம்? அந்த நேரத்துல அடுத்த வேலையை பார்த்தாலாவது எதிர்காலத்துல பிரச்சனை வராம தடுக்கலாம். சோ நான் எப்பவுமே பிரச்சனையை கண்டு நின்னுடாம அடுத்த வேலையை நோக்கி போயிடுவேன். அதான் நான் எப்பவுமே சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணம்.
<laughs> இந்த சின்ன வயசுலயே இவ்வளவு தெளிவாக இருக்க உன்னை பார்த்தா எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு சூர்யா.
ஆஹா, ஒரே பிரைசிங் ஆஃப் India வா இருக்கே. சூர்யா, ட்ராக் மாத்து. ஆண்டி, ஒரு சர்தார்ஜி ஜோக்கு. ஒரு சர்தார்ஜி இன்னொரு சர்தார்ஜி கிட்ட சொன்னாரா, நேத்து நான் டெண்டுல்கர் கூட போன்ல பேசினேன்னு. அதுக்கு இன்னொருத்தர் கேட்டாரா, ஓஹோ கிரேட், ரொம்ப அரிய வாய்ப்பாச்சே, என்ன பேசுனீங்கன்னு கேட்டாராம். அதுக்கு இவர் சொன்னாரா, மாஃப் கரோஜி, ராங் நம்பர்னு போனை வச்சுட்டாராம். எப்படி இருக்கு ஜோக்கு?
நல்ல ஜோக் இல்ல?
ஹாய் சூர்யா, உங்களுக்கு டபுள் thanks.
ஹாய். எதுக்கு வினோத் டபுள் thanks?
முதல் thanks அப்பா அம்மாவை இப்படி சந்தோஷமா சிரிக்க வச்சதுக்கு. ரெண்டாவது thanks என் பேச்சை கேட்டு திரும்ப வீட்டுக்கு வந்ததுக்கு.
ஓகே, நான் உங்க பேச்சு கேட்டேன் இல்லையா, இனிமே நீங்க ஏன் பேச்சு கேட்கணும், சரியா?
சொல்லுங்க, நான் என்ன பண்ணணும்?
அப்பா அம்மா ஆசைப்படி நீங்க கூடி சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கணும்.
சரி சூர்யா, அது மட்டும் என்னால் முடியாது. வேற ஏதாவது சொல்லுங்க, கண்டிப்பா செய்யறேன்.
வேலை வெட்டி இல்லாதவங்க எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கும்போது நீங்க கை நிறைய சம்பாதிக்கிறீங்க, கண்ணுக்கு லட்சணமா எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத நல்லவரா இருக்கீங்க. உங்களை கட்டிக்கிறதுக்கு பொண்ணுங்க நான் நீனு போட்டி போட்டுட்டு வருவாங்க. நீங்க ஏன் வேண்டாங்கிறீங்க?
நான் வெளிப்படையா சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
எனக்கு கல்யாணம் குடும்ப வாழ்க்கைனா ரொம்ப பயம் சூர்யா. மற்றவங்களாம் அது சந்தோஷமான விஷயம்னு சொல்றாங்க, எனக்கு அப்படி தோணல. நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்த குடும்ப வாழ்க்கை ரொம்ப நரகமானது. குடிச்சிட்டு வந்து அப்பா கத்துறதும், ஓன்னு அழுது அம்மா ஒப்பாரி வைக்கிறதும் பார்த்து பார்த்து சின்ன வயசுலயே மனசு மரத்து போச்சு சூர்யா. அப்பா மேல இருக்கிற கோவத்தை அம்மா என் மேல காட்டுறதும், அப்பாவும் அம்மா மேல இருக்கிற கோவத்தை என் மேல காட்டுறதும். அடிபட்டுட்டேன் சூர்யா, ரொம்ப அடிபட்டுட்டேன். சந்தோஷமான குடும்பம், சந்தோஷமான அம்மா அப்பாங்கிறதெல்லாம் நான் சினிமாவில தான் பார்த்துருக்கேன். நிஜ வாழ்க்கையில ஒரு நாள் ஒரு நாள் கூட நான் பார்த்ததில்லை சூர்யா. அதனாலதான் வளர்ந்து பெரியவனானதும் இந்த கல்யாணம், குடும்பம், குழந்தெல்லாம் வேண்டான்னு இப்படியே சுதந்திரமா இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். என் முடிவு தப்பா சூர்யா?
தப்புதான் வினோத். நீங்க அப்பப்பட்ட அனுபவத்தை வச்சு விரக்தியில எடுத்த முடிவுதான் அது. உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கிற முடிவு எப்பவுமே தப்பாதான் இருக்கும் வினோத். வாழ்க்கைனா பல பிரச்சனைகள் இருக்கதான் செய்யும். பிரச்சனை இல்லாத வாழ்க்கை உலகத்துல எந்த குடும்பத்திலயுமே இல்ல. உங்க அப்பா அம்மா சண்டை வச்சு உலகத்துல எல்லா குடும்பமும் அப்படிதான் இருக்கும்னு நீங்களே கற்பனை பண்ணிக்கிட்டது உங்க தப்பு. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சாகுற வரைக்கும் சந்தோஷமா குடும்பம் நடத்துற எத்தனையோ தம்பதிகள் உலகத்துல இருக்காங்க. சில சமயம் சில பேர் சண்டை போட்டுக்குவாங்க, இன்னொரு சமயம் சேர்ந்துக்குவாங்க. சந்தோஷமா இருக்கிறதும் சண்டை போட்டுக்கிறதும் குடும்ப வாழ்க்கையில சகஜம் வினோத். குடும்ப வாழ்க்கையில ஒருத்தருக்கு ஒருத்தர் சரியா புரிஞ்சுக்காததுனாலயும் இல்ல தப்பா புரிஞ்சுக்கிறதுனாலயும் சண்டை சச்சரவுகள் வரும். உங்க அப்பா அம்மாக்குள்ள வந்ததும் அப்படிதான். அதை உடனே பேசி தீர்த்திருக்க முடியும். இடையில நின்னு எடுத்து சொல்ல ஆள் இல்லாததுனாலதான் அவங்க சண்டை ரொம்ப நாள் நீடிச்சிடுச்சு. இப்ப அவங்க சரியாயிட்டாங்க. உங்க வாழ்க்கையும் அப்படிதான் ஆகும்னு ஏதாவது இருக்கா என்ன? நீங்க நிழல பார்த்து பயப்படாம நிஜத்தோட வாழ பழகிக்கோங்க.
டேய் வினோத், இன்னும் என்னடா யோசிச்சுக்கிட்டு இருக்க? சூர்யாவோட கடந்த கால கஷ்டங்களை எல்லாம் மாயமா சொல்லி கேட்டல. இவளோட கஷ்டங்களுக்கு முன்னால உன்னோட கற்பனையான பயங்கிறதெல்லாம் ஒண்ணுமே இல்லடா. சொல்றதை கேளுடா, பேசாம கல்யாணத்துக்கு சம்மந்தம் சொல்லுடா.
ஓகே சூர்யா, ஓகே. உங்களை பற்றி தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் எதையும் எதிர்கொள்கிற தைரியமும் தெம்பும் எனக்கு வந்திருக்கு. கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன். ஆனால் இப்போ இல்லை, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. அப்புறமா என் முடிவை சொல்கிறேன்.
ம்.
சூர்யா, கை கொடு கை கொடு கை கொடு. அம்மாடி, எப்படியோ ஒரு பெரிய மலையை கரைச்சு மடுவாக்கிட்ட. கூடிய சீக்கிரம் அந்த மடுவையும் கரைச்சு மண்ணாக்கிடுவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ரொம்ப சந்தோஷம்மா.
அம்மாடி, உன்னால எல்லாம் முடியுது. நடக்க முடியாது எல்லாத்தையும் நடத்தி காட்டுற. உன்னை பார்க்கும்போது நீ ஏன் என் வயித்துல வந்து பிறக்காம போயிட்டியேன்னு எனக்கு ஏக்கமா இருக்கு. உன்னை பெத்தெடுக்க முடியாது என் வயித்து நானே சபிக்கிறேன். நீ நல்லா இருக்கணுமா, நல்லா இருக்கணும்.
உன்னை பெத்தவ வயித்துல பிரண்டை வச்சு தான் கட்டணும். எங்க இருந்து வந்து பிறந்த சனியனை பீட குடும்ப கௌரவத்தை கெடுக்க வந்த கழிசடு நீ.
அப்பா, நான் எந்த தப்பு பண்ணலப்பா, தயவு செஞ்சு என்ன நம்புங்க.
என் முகத்திலே முழிக்காத, போவடிய போங்கிறேன்.
அப்பா, நான் வந்து
அப்படி கூப்பிடாத. இன்னொரு தடவை உன் வாயால் அப்பான்னு சொல்லாத. இந்த வீட்டுக்கு உனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிடு.
ஐயோ, உங்க வாயில அப்படி சொல்லாதீங்க. இத பாருங்க, அவ ஒரு பாவமும் அறியாதவங்க. என் வயித்துல பிறந்தவ தப்பு பண்ணிருக்க மாட்டாங்க. நம்ம பொண்ணு வீட்டை விட்டு அனுப்புனா அது நமக்கு தாங்க கேவலம்.
அவளை வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டா அதாண்டி கேவலத்துக்கு மேல கேவலம். இன்னும் என்ன கேவலப்பட வேண்டியிருக்கு? அதான் டிவிலையும் பத்திரிகையிலையும் மாறி மாறி வந்து நம்ம குடும்ப கௌரவத்தையே நாரடிச்சுட்டாளே. இனி அவளை குடும்பத்துல சேர்த்துக்கிட்டா அந்த நடத்த கெட்டவ சம்பாதிக்கிற பணத்தை வச்சு தான் நம்ம குடும்பமே நடத்துறோம்னு 4 பேர் நம்ம மூஞ்சில காரி துப்புவாங்க. இதெல்லாம் நமக்கு தேவையா?
தயவு செஞ்சு அப்படியெல்லாம் பேசாதீங்கப்பா. சூர்யா ரொம்ப நல்லவ. எத்தனையோ தப்பான பொண்ணுங்களை திருத்தி அவங்களுக்கு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்தவ. அவளாப்பா தப்பு பண்ணிருப்பா? ஏதோ விதிப்பா, மத்தவங்க சூழ்ச்சியால இப்படி ஒரு பழி சொல்லுக்கு ஆளாயிட்டா. அவளை மன்னிச்சு உள்ள கூப்பிடுங்கப்பா, ப்ளீஸ்.
சாரதா, சுமார் ஊர் உலகம் உனக்கு தெரியாது. இதுல எல்லாம் நீ தலையிடாத.
என்னங்க ஊர் உலகம் ஆயிரம் சொல்லட்டுங்க, அவ நாம பெத்த பொண்ணுங்க. நாமளே நம்மள எப்படி? அவ உங்க பொண்ணுங்க, பிடிவாதம் பிடிக்காதீங்க. தயவு செய்து அவளை உள்ள கூப்பிடுங்க.
அறிவு கிட்டத்தனமா பேசாத. பிடிவாதம் பிடிக்கிறவ அவ. சமூக சேவை, பெண்ணுரிமை, போராட்டம் இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு ஆகாது வேண்டான்னு எவ்வளவு எடுத்து சொன்னேன். கேட்டாளவ? ஏதோ மனசுல பெருசா அன்னை தெரசா மேதா பட்கர் மனசுல நினைச்சிட்டு இஷ்டத்துக்கு பிடிவாதம் பிடிச்சிட்டு ஆட்டம் போட்டாளே. இப்போ எங்க கொண்டு போய் நிறுத்திருக்கு பாத்தியா? அவளை உள்ள சேர்த்தா மத்த 2 பெண்களோட வாழ்க்கை பாதிக்கும்.
இதுங்களை ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி பார்க்க வேண்டாமா? அதுக்காக தான் சொல்றேன், முதல்ல அவளை போக சொல்லு.
என்னங்க நீங்க?
போக சொல்லு.
அப்பா, நான்
என்ன அப்பான்னு கூப்பிடாத சொல்லிருக்கல்ல.
சரி, நான் சொல்றதையாவது கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க.
நீ எதையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, நான் எதையும் கேட்க வேண்டிய தேவையும் இல்லை. உன் வழியை பார்த்துட்டு நீ போய்கிட்டே இரு. போன்னு சொல்றல்ல.
ஐயோ போ போன்னு அவ எங்கங்க போவா?
எங்க வேணா போகட்டும், எனக்கு என்ன? போகக்கூடாத இடத்துக்கெல்லாம் போனால்ல அவளுக்கு எங்கேயும் போக தெரியும், போகட்டும்.
வேண்டாங்க, உங்க வாயில அப்படி சொல்லாதீங்க. என்ன இருந்தாலும் அவ நாம பெத்த பொண்ணுங்க.
உனக்கு பெத்த வயிறு துடிக்குதுன்னா எனக்கு ஒன்னும் ஆட்சேபணம் இல்லை. அவளோட சேர்ந்து நீயும் போயிடு. இல்ல அவளை வீட்டுக்குள்ள சேர்த்துதான் ஆகணும்னு சொன்னீன்னா தாராளமா சேர்த்துக்க, நான் போயிடுறேன்.
ஐயோ கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்?
ஏய், அப்பா சொன்னதை கேட்டேல, இதுக்கு மேல இங்க நிக்கிறதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? படி தாண்டி போய் எங்களை கேவலப்படுத்தினது பத்தாதுன்னு இப்ப வாசப்படியில நின்னு மிச்சம் இருக்கிற மானத்தையும் வாங்கலான்னு பாக்குறியா? உன்னை கெஞ்சி கேக்குறேன், எங்கேயாவது போய் தொலை. இப்படி ஒருத்தி இருந்தாங்கிறதையே மறந்துட்டு நாங்களாவது நிம்மதியா இருப்போம்.